சங்கீதம் எழுபத்தஞ்சு வசனம் ஆறு ஏழு. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலிருந்தும் ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர், நம்மளை ப்ரமோட் பண்ணுகிறவர். நம்ம வேலைக்கு போகிறோம், அங்கே நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்காதா என்று நாம் அங்கலாய்க்கிறோம். எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, எப்போ நம்மளை உயர்த்துவாங்க, உயர்வை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம் நிறையா யோசிக்கிறோம். ஆனால் வேலை செய்கிற இடத்துக்கு நாம் என்ன மனநிலையோடு போகிறோன்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நிறைய பேர் என்ன மனநிலையில் வேலைக்கு போகிறாங்கன்னா, ஒன்றாம் தேதி சம்பளம் கிடைக்கும், அதுக்காக நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் அநேகர் காசுக்காகத்தான், ஊதியத்துக்காகத்தான் வேலைக்கு போகிறவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது என்னன்னா, நாம் ஒரு வேலைக்கு போகிறோம்னா அந்த வேலையை நாம் சிறப்பாய் செய்வதற்காகத்தான் தேவன் நமக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார். நமக்கு அவர் தாளந்துகளை கொடுத்திருக்கிறாரு, திறமையை கொடுத்திருக்கிறாரு, ஈவுகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம வேலையில பயன்படுத்தும்படியாகத்தான் தேவன் நமக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் ஒழிய ஊதியத்துக்காக கர்த்தர் நமக்கு வேலையை கொடுப்பதில்லை. அதனால்தான் நாம சரியான மனநிலையோட நாம வேலைக்கு போகணும். நாம காசு சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டுமே போகணும்னா அந்த வேலையை நாம சிறப்பாக செய்ய மாட்டோம். நம்ம பாஸ் இருக்கும்போது வேலை செய்யற மாதிரி நடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. பாஸ் வெளியே போன பிறகு அவங்க அப்படியே சும்மா லீஷரா அப்படியே வேலை செய்யாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா நாம அப்படி இல்லை. நாம ஒரு வேலைக்கு போகிறோம்னா பாஸ் இருந்தாலும் சரி, அவர் அங்க இல்லைனாலும் சரி, நாம் அந்த வேலையை செய்யணும். அந்த வேலையை சிறப்பா செய்யணும். நாம் சொன்னது போல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற டேலண்ட், பொட்டென்ஷியல், கிஃப்ட், இதை அங்க நாம முழுசாக நாம நம்ம வேலை செய்யற இடத்துல நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி நாம பயன்படுத்துகிறவர்களாக இருப்போம்னு சொன்னா உயர்வு கண்டிப்பாக கர்த்தரிடமிருந்து வரும். அதனால நாம செய்யற வேலையை நாம சிறப்பா செய்யணும். முணுமுணுத்துக்கிட்டே செய்யக்கூடாது. என்னடா இந்த வேலை, இப்படி ஒரு சின்ன வேலையை தானே நாம செய்யறோம், இல்லை இது ரொம்ப கஷ்டமா இருக்குது இந்த வேலை, இல்லை இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு நீங்க செய்வீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு உயர்வையும் நீங்க பார்க்க முடியாது. நம்ம வேலைக்கு போய் வேலை செய்யறோம்னா கர்த்தர் நம்மளை பார்க்கிறார், கர்த்தர் நம்மளை கவனிக்கிறார். அதனால நாம கர்த்தருடைய பிள்ளையா இருந்து இந்த வேலையை நம்ம சிறப்பாக செய்யணும், எக்ஸலண்ட்டாக நாம செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு ஆவியை உடையவராக, அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டை உடையவர்களாக நாம் இருக்கோம் என்று சொன்னா கர்த்தர் நம்மை அந்த இடத்துல உயர்த்துவார். வேதத்துல யோசப் என்ற ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அவனை போத்திப்பார் என்ற மிலிட்ரி ஆபீசருடைய அரண்மனையில விற்று போடுகிறார்கள். அடிமைகளை விற்கும் போது அவருடைய உடையெல்லாம் கழட்டிடுவாங்க, முழுசா கழட்டிடுவாங்க. ஏன்னா வாங்குறவங்க அவனுடைய உடல்ல ஏதாவது வியாதி இருக்குதா, இல்லை வெட்டு தழும்பு ஏதாவது இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் ஒரு அடிமையை காசு கொடுத்து வாங்குவாங்க. அப்படி ஆடை கூட இல்லாம ஒண்ணுமே இல்லாம யோசப்பு போத்திபார் அரண்மனையில அவன் ஒரு அடிமையாக வைக்கப்படுகிறான். அந்த அடிமையாக அங்க வேலை செய்யறான். அங்க கடவுள் தன்னை அடிமையாக வச்சுட்டார, ஒரு வேலையை கொடுத்துட்டார அப்படின்னு அவன் யோசிக்கல. ஏன்னா அவனுடைய வீட்டுல அவன் நல்லா இருந்தான். அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையா இருந்தான். வீட்டுல அவன் இருக்கிற பிள்ளையாக இருந்தான். அதனால அவன் யோசிக்கல, நம்ம வீட்டுல நல்லா இருந்தோம், இங்க பாரு இங்க வந்து அடிமையா நம்ம வேலை செய்ய வேண்டியதா இருக்குது அப்படின்னு யோசிக்காம, நம்ம அடிமையா இருக்கிறோம், ஆனா அந்த வேலையை நம்ம சிறப்பா செய்வோம்னு சொல்லி அவன் அந்த அரண்மனையில அந்த அடிமைக்குரிய வேலையை அவன் சிறப்பாக செய்கிறான், எக்ஸலண்டா அவன் செய்கிறான். அதை பார்த்த அந்த போத்திப்பார், அந்த ஓனர் என்ன பண்றான்னா, அந்த அரண்மனைக்கு மேனேஜராக அவனை வைக்கிறான். ஏன்னா அவன் அந்த வேலையை சிறப்பாக அவன் செய்கிறான். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நாம ஒரு வேலைக்கு போகிறோம்னா அந்த வேலையை நாம் சிறப்பா செய்யணும். நம்ம பாஸ் பார்க்குறாரு இல்லை மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னு இல்லாம, நாம கர்த்தர் பார்க்கிறாரு, கர்த்தர் இந்த வேலையை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை நாம சிறப்பா செய்யணும். நம்ம எந்த வேலையை எடுத்தாலும் அதுல நம்மளுடைய சிறப்பா செய்யக்கூடிய ஆற்றல் அதுல காணப்படணும். அதுல கிரியேட்டிவிட்டி இருக்கணும், அதுல விஸ்டம் இருக்கணும். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்குள்ள கர்த்தர் தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், ஈவை கொடுத்திருக்கிறார், திறனை கொடுத்திருக்கிறார், டேலண்ட்டை கொடுத்திருக்கிறார், பொட்டென்ஷியலை கொடுத்திருக்கிறாரு, கிஃப்ட்ஸை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நாம வேலைக்கு போய் அதை பயன்படுத்தும்படியாக தான் தேவன் நமக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார் ஒழிய ஊதியம் சம்பாதிப்பதற்காக தேவன் வேலை கொடுக்கல. ஏன்னா ஊதியத்தை கொடுக்கிறவர், வருமானத்தை கொடுக்கிறவர், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் அவர்.
நாம கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையை, அது சின்னதானாலும் சரி பெருசானாலும் சரி, அது ஆர்வத்தோடு சந்தோஷத்தோடு நாம மகிழ்ச்சியோடு சிறப்பாக அதை செய்வோம் என்று சொன்னா பரலோகத்திலிருந்து நமக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக வரும். அப்படிதான் இந்த யோசேப்புக்கு ப்ரொமோஷன் வந்தது. அவன் அந்த வீட்டுக்கு அதிகாரி ஆனான். போத்திபார் பார்க்கிறான், இவன் சிறந்து வழங்குறான், இவனை மேனேஜர் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு மேனேஜர் ஆக்குகிறான். அந்த மேனேஜர் ஆக்கி ஆக்கின போதும் அவன் அந்த வேலையை அவன் சிறப்பாக செய்கிறான். அவன் மேல ஒரு தவறான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவன் ஜெயிலில் அடைக்கப்படுறான். அப்படி ஜெயிலில் அடைக்கப்படும் போது அவன் கர்த்தரிடத்துல சொல்லியிருக்கான் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே நான் உண்மைத்தானே தேடினேன், இன்னைக்கு நான் ஜெயிலுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அவன் அழுது கொண்டு இருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம், இல்லை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம், தனிமையில அவன் ரொம்ப வருத்தத்தை அனுபவித்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனா அவன் அப்படி செய்யாம ஜெயில அவனுக்கு கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன வேலைகளையும் அவன் சிறப்பாக செய்ய ஆரம்பித்தான். அவன் சிறப்பா செய்யறத அங்க ஜெயில இருக்கிற அதிகாரிகள் பார்த்து அவனை ஜெயிலுக்குள்ள அவனுக்கு பெரிய வேலைகளை கொடுத்து அவனை அங்க ஒரு அதிகாரிகளை போல அவனை கைதியை போல நடத்தாம ஒரு அதிகாரியை போல வைத்தார்கள். ஆம், இந்த யோசேப்புக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்னன்னா, எந்த வேலையை தனக்கு கொடுத்தாலும் அந்த வேலையை அவன் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதுதான். ஆம், அவன் அந்த வேலையை ஜெயில அவன் சிறப்பாக செய்கிறான். கர்த்தர் அவனை கவனிக்கிறார். அப்படி கவனித்து அவனை அடுத்தது ஒரு நாள் இரவு அவன் ஜெயில படுத்து தூங்கி கொண்டு இருக்கிறான். ராஜாவுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவை ராஜாவுக்கு கர்த்தர் தான் கொடுக்கிறார். அவனுக்கு புரியல. அங்க இருக்கிற ஒருவர் சொல்றாங்க, இந்த ஜெயில இருந்து வெளியே போன அந்த அரண்மனையில வேலை செய்யற ஒருவன், ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவன், ஆஹ் ராஜா கிட்ட சொல்றான், இதோ எனக்கு ஜெயில இருந்தப்போ ஒரு கனவு வந்துச்சு, அந்த கனவை அவன் தான் வியாக்கானம் பண்ணான், அவன்கிட்ட யோசேப்பை கூப்பிட்டு கேட்போம், அவன் கண்டிப்பாக உங்க கனவுக்கு பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் ராத்திரி பாருங்க ஜெயில படுத்துக்கொண்டு தூங்கி கொண்டு இருக்கிறான். அடுத்த நாள் காலையில ராஜா ஆள் அனுப்பி அவனை எழுப்பி கொண்டு வந்து ராஜாவின் முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. ராஜா கனவு சொல்றாரு, அந்த கனவுக்கு அவன் பதில் சொல்லுகிறான். ஆச்சரியப்பட்ட ராஜா அவன் அவனை தனக்கு அடுத்த ஸ்தானத்துல வைக்கிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம். ராஜா சொல்றாரு, உன்னை கேட்காம இந்த எகிப்துல, எகிப்து அப்போ அமெரிக்கா மாதிரி, இந்த எகிப்துல ஒருவனும் காலை கைய அசைக்க கூடாது, நீ போடுறது தான் சட்டம், பேச்சளவுல தான் நான் ராஜா, ஆனா நீ தான் இந்த தேசத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல கர்த்தர் அவனை உயர்த்தினதை நம்ம பார்த்தோம். ஏன்னா அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவன் சிறப்பாக திறன்பட அவன் செய்தான் என்று வேதம் சொல்லுது. நாம எந்த மனநிலையோடு வேலைக்கு போகிறோம்? பணம் சம்பாதிக்கணும், பணம் வேணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் அநேகர் இன்னைக்கு வேலைக்கு போறாங்க. ஆனா கர்த்தர் நமக்கு வேலை ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார்னா அதுல நாம் சிறந்து விளங்கும்படியாக, நாம அதை சிறப்பாக செய்யும்படியாக, கடவுளுடைய ஞானம் அதுல வெளிப்படும்படியாக, அதுல அவருடைய கிரியேட்டிவிட்டி விளங்கும்படியாக தான் தேவன் நமக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார் ஒழிய ஊதியத்துக்காக அல்ல. ஊதியம் நமக்கு தேவனிடமிருந்து, கர்த்தரிடமிருந்து வரும். கர்த்தர் நமக்கு ஊதியத்தை கொடுக்கறதுக்கு ஆயிரம் வழிகள் வாசல்கள் இருக்குது. ஆனா ஒரு வேலையை அவர் கொடுக்கிறார்னா அதை நாம் சிறப்பாக செய்யும்படியாக, நம்ம நல்லா கவனமாக மகிழ்ச்சியாக செய்யும்படியாகத்தான் ஒரு வேலையை அவர் நமக்கு கொடுக்கிறார். ஒரு முறை ஒருவர் வந்து என்கிட்ட சொன்னார் பாருங்க, நான் ஐடி கம்பெனில வேலை செய்யறேன். அந்த ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகும்போதும் என்னடா இது ரொம்ப கஷ்டமான வேலை, புழிஞ்சு எடுத்துருவாங்க உள்ள போனா, காலைக்கு போ காலையில போனா ராத்திரி தான் வெளியே வர வேண்டியதா இருக்குது. ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சந்தோஷம்தான், அந்த ஒன்னாம் தேதி சம்பளம் வந்தது பாருங்க, அன்னைக்கு அந்த சம்பளம் எங்க போன்ல வரும்போது வந்து விழும்போது, எங்க அக்கௌண்ட்ல வந்து விழும்போது எங்களுக்கு வர சந்தோஷம், எங்களுக்கு இருக்கிற வருத்தம், இந்த வேலையை குறித்த வேதனை, கஷ்டம்லாம் மறைந்து போகுது. மாசத்துல ஒரு நாள் தான் அந்த சம்பளம் வாங்குற நாள் தான் நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் உலக மனுஷனுடைய எண்ணமும் சிந்தனையும் கூட. இப்படிப்பட்ட எண்ணங்களோடு நாம வேலைக்கு போகாம, கர்த்தர் எனக்கு அந்த வேலையை கொடுத்திருக்கிறார், அவர் என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் கவனிக்கிறார், இந்த வேலையை நான் எப்போ எப்படி செய்யறேன், சிறப்பா செய்யறேன்னா அவருடைய தாளந்தை, அவருடைய திறமைய, அவருடைய கிஃப்ட்ஸை நான் சரியா பயன்படுத்துறேன்னா அதன் வழியாக அவருடைய நாமம் மகிமைப்படுதா அப்படின்றத அவர் கவனிக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரி, நீங்க சின்ன வேலை செய்யலாம், ஒரு சாதாரண வேலை செய்யலாம், ஒரு அற்பமான வேலையை கூட செய்யலாம். ஆனால் அதை சிறப்பாக செய்ய ஆரம்பிங்க. நாளைக்கு கர்த்தர் உங்களை யோசேப்பை போல ராஜாவா ராஜாவின் அடுத்த ஸ்தானத்துல அவர் கொண்டு வந்து உங்களை வைக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஆம் பிரியமான சகோதரனே, ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்ல விரும்புறேன். ஒரு மனுஷன் அமெரிக்கால இருந்தானா. அவன் ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தான். அவன் அவனுடைய கிராமத்துல ஒரு ஏரோப்ளேன் செய்யற கம்பெனி, ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி ஒன்று வந்துச்சான்.
அங்க நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. இவன் ஒவ்வொரு நாளும் அங்க பா அங்க பார்க்கறான், எல்லாம் ஏரோப்ளேன் கம்பெனிக்கு வேலைக்கு போறத அவன் பார்க்கிறான். இவனுக்கு ஒரு ஆர்வம், நம்மளும் இந்த கம்பெனிக்குள்ள போகணும், இந்த கம்பெனியில வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவன் போய் அங்க வேலை கேட்கிறான். அங்க இருக்கிறவங்க உனக்கு சரியான படிப்பு இல்லை, அதனால உனக்கு இந்த வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. திரும்ப திரும்ப போய் எனக்கு கொடுங்க வேலை, நான் கண்டிப்பா நல்லா செய்வேன், நான் நல்லா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்லி கொடுக்குற மாதிரி வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்குறான். அப்பவும் அவங்க கொடுக்கல. கம்பெனி ரூல்ஸ் அது, நீ குவாலிஃபைடா இருந்தா தான் அந்த கம்பெனியில வேலை செய்ய முடியும், இல்லைன்னா உன்னால வேலை செய்ய முடியாது, எங்களாலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவன் வீட்டுக்கு போய் யோசிக்கிறான், ஐயோ இந்த கம்பெனியில நான் போய் சேரணுமே. ஒவ்வொரு நாளும் தூரத்துல நின்று அந்த கம்பெனியை போய் பார்க்குறான். அவனுக்கு ஒரு ஆசையா இருக்குது, இந்த கம்பெனியில நம்ம வேலை செய்யணும். ஒரு நாள் என்ன பண்றான், அந்த கம்பெனிக்குள்ள போகிறான். போய் நேரா அதிகாரியை போய் பார்த்து சொல்றான், எனக்கு வேலை கொடுங்க, எனக்கு சம்பளமே வேணாம், நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன், நான் சம்பளம் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவங்களும் பார்க்குறாங்க, சம்பளமே இல்லாம ஒரு ஆள் கிடைக்கிறான், சரி நம்ம இவனை அந்த கம்பெனியில எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அவனை வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. இவன் சம்பளமே இல்லாமல் மாதத்து ஒரு நாலஞ்சு மாசம் வேலை செய்யறான். திடீர்னு அவங்க அம்மா உடம்பு சரி இல்லாம இருக்கிறாங்கன்னு ஊர்ல இருந்து அவனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. உடனே அவன் என்ன பண்றான், மேல் அதிகாரியை பார்த்து பேசுறான். இந்த மாதிரி எங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, எனக்கு லீவ் கொடுங்க, கண்டிப்பாக நான் திரும்பி வந்துடுவேன், எங்க அம்மா நல்லா ஆன பிறகு கண்டிப்பா நான் வந்துடுவேன் அப்படின்னு அந்த அதிகாரிகிட்ட சொல்றான். அப்போ அந்த அதிகாரி சொல்றாரு, நான் உங்களுக்கு உனக்கு சம்பளமே கொடுக்கறது இல்லை, அப்புறம் ஏன் நீ வந்து லீவ் கேட்குற அப்படின்னு அவர் சொல்றாரு. அவன் சொல்றான், நான் இங்க வேலை செய்யறேன், அதனால நீங்க எனக்கு அதிகாரி, அதனால நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றான். அவரும் சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவனும் போகிறான். அங்க அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. ஒரு மாசம் ஆகுது. அங்கேருந்து ஃபோன் பண்றான், அந்த ஊர்ல இருந்து ஃபோன் பண்றான். அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், இந்த மாதிரி இங்க அம்மாவுக்கு இன்னும் சரியாகல, சுகமாகல, ஆஸ்பத்திரியில தான் இருக்கிறாங்க, அதனால எனக்கு இன்னும் ஒரு மாசம் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நீ நாளைக்கே கிளம்பி இங்க வந்துடணும், ஏன்னா இங்க உனக்கு வேலை இருக்குது, ஏன்னா நாங்க முடிவு பண்ணிட்டோம் உனக்கு சம்பளம் கொடுக்கறதாக, ஆமா உங்களுக்குரிய சம்பளத்தை நாங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவன் கேட்குறான், ஏன் திடீர்னு சம்பளம் கொடுக்கணும்னு முடிவு எடுத்தீங்க? ஆமா அவங்க சொல்றாங்க, நீங்க உனக்கு பெருக்கிற வேலை, கிளீன் பண்ற வேலையை தான் கொடுத்தோம், ஆனா நீ அந்த பெருக்கிற கிளீன் பண்ற வேலையை மட்டும் செய்யாம இந்த ஏரோப்ளைனை அவங்க அசம்பிள் பண்றாங்க இல்லையா, முடுக்குறாங்க இல்லைங்களா, அப்படி முடுக்கும் போது ஸ்பேனரோ மற்ற ஏதாவது பொருள் ஊந்துச்சுன்னா அவங்க கேட்பாங்களாம். அப்போ இவன் கிளீன் பண்ற அவன் ஓடியாந்து அதை எடுத்து பொறுப்பாக அவங்க அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படியே போகும்போது அவங்களுக்கு என்னென்ன அவங்க வேலை செய்யும் போது என்னென்ன டூல் தேவைப்படுதோ அவங்க சொல்லாமலே கை நீட்டினா அவனே எடுத்து கொடுப்பானாம். அப்போ அவர்கள் எடுத்து முடுக்குவாங்களாம். அப்படி ஒரு வேலையை இவன் செய்திருக்கிறான் பாருங்க. அப்போ இவன் லீவ் போட்ட போது அங்க இருந்த வேலை செய்யறவங்களாம் எங்க இவன் எங்க போயிட்டான்? ஏன்னா நாங்க வேலை செய்யும் போது, நாங்க இந்த ஏரோப்ளைனை அசம்பிள் பண்ணும்போது சும்மா நாங்க கை நீட்டினா அவனுக்கு தெரியும் எத்தனாம் நம்பர் ஸ்பேனரை கொடுக்கணும், எத்தனாம் நம்பரு திருப்பிலையை கொடுக்கணும், எத்தனாம் நம்பரு கத்தியை கொடுக்கணும், அறத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு கரெக்டாக அந்த வேலையை செய்வான். அதனால அவன் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்றத அவங்க சொன்னாங்களாம். அப்போ அந்த அதிகாரி இவன் கண்டிப்பாக இந்த கம்பெனிக்கு தேவைப்படுறான் என்று சொல்லி அவனுக்கு ஒரு ஊதியத்தை நிர்ணயித்தாராம். பாருங்க, அவன் சிறப்பாக அந்த வேலையை செஞ்சதுனால அவன் விரும்பின அந்த வேலை அவனுக்கு கிடைத்தது மாத்திரம் இல்லை, காலங்கள் ஓடின போது அந்த கம்பெனிக்கே அவன் முதலாளியாக மாறினான். அதே போல ஒரு கம்பெனியை அவன் ஃபவுண்ட் பண்ணி ஒரு ஏவியேஷன் கம்பெனியை அவன் தொடங்கி அவனுக்கு இன்னைக்கு உலகத்துல அந்த ஏவியேஷன் கம்பெனி, அதாவது அந்த ஏரோப்ளேன் கம்பெனி முதலாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, சம்பளம்ன்ற ஒரு எண்ணத்துக்காக நம்ம வேலைக்கு போகாம நாம போற வேலையை சிறப்பாக செய்யணும் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நாம போவோம் என்று சொன்னா கர்த்தர் நம்மை பார்க்கிறார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நாம போவோம் என்று சொன்னா அந்த வேலையில நமக்கு உயர்வு கண்டிப்பாக வரும். கர்த்தர் நமக்கு பெரிய வேலைகளை கொடுப்பார். நாளைக்கு நாம ஒரு பெரிய கம்பெனியோட முதலாளியாக இருப்போம். Praise the Lord and God bless.